நெல்லை மாவட்டத்தில் ஆடிப்பெருக்கை ஒட்டி நெல்லை சந்திப்பு குறுக்குத்துறையில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் பெண்கள் பல்வேறு பூஜைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதுமண தம்பதிகள் பூஜையில் கலந்து கொண்டு தங்கள் தாலியை பெருக்கி கட்டிக் கொண்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் தகவலை கேட்கலாம். செல்வராஜ், தற்போது குறுக்குத்துறை பகுதியில் புதுமண தம்பதிகள் பங்கேற்று பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இன்று என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, ஆடி 18 என்றாலே பொதுமக்களுக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு பூஜை என்பது மேற்கொள்ளப்படுவது வழக்கம். குறிப்பாக ஆடி மாதத்தில் அந்த 18ஆம் தேதியை மட்டும்தான் அவர்கள் தங்களுடைய கைகளாக வைத்துவிட்டு அந்த ஆடி 18 அன்று தாமிரபரணி ஆற்றில் பல்வேறு இடங்களில் பெண்கள் தங்கள் பூஜைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றன. ஒவ்வொரு ஆடி வெள்ளி மற்றும் ஆடி செவ்வாயிலே அந்தந்த அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ள நிலையில தற்போது ஆடி 18 மற்றும் தற்போது ஆடி பெருக்கு என சொல்லக்கூடிய இந்த நாளில் தங்களுடைய வயல்வெளிகளில் தங்கள் நாற்றுகளை நடுவதும் திருமண பேச்சை பேசுவதும் உள்ளிட்ட ஒரு நல்ல காரியங்களை மேற்கொள்வார்கள். ஏனென்றால் ஆடி மாதத்தில் பல்வேறு நல்ல காரியங்களை மேற்கொள்ளப்படாமல் இருந்த போதிலும் கூட அந்த ஆடி 18 என்பது ஆடி பெருக்காகவே அவர் கருதப்படுகிறது. குறிப்பா இந்நிலையில் தான் இன்று திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள குறுக்குத்துறையில் வந்து பல்வேறு பெண்கள் தங்களுடைய அமர்ந்திருந்து நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் நீராடி விட்டு அவர்கள் நேரடியாக அந்த ஆடி பெருக்கை வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஆடி பெருக்கை ஒட்டி நேரடியாக ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு போற்றப்படுகின்ற மாதமாக உள்ளது. இந்த மாதத்தில் அன்னை பராசக்தி மட்டுமின்றி நீரையும் அவர்கள் மக்களை காக்கும் காவேரி தாயாக பக்தரை வழிபட்டு நன்றி தெரிவிக்கும் நாளாக தான் இந்த ஆடி பெருக்கு திருவிழா என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி மாதத்தில் மற்ற அனைத்து விசேஷ கிழமைகளிலும் நட்சத்திரம், திதி போன்றவை அடிப்படையில் தான் சிறப்புடையதாக கொண்டாடப்படும். 18 என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் கொண்டாடப்படும் ஒரே விசேஷமாக தான் ஆடிப்பெருக்கு இந்த விழா மட்டும்தான். பொதுவாக ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆடி பெருக்கு அன்று நல்ல காரியங்களை தொழில், வியாபாரம், திருமண பேச்சு ஆகியவற்றையும் துவங்குவார்கள். அதே போல புதிய சொத்துகளையும் பொருட்களையும் வாங்குவதிலும் இந்நாளில் பொதுமக்கள் தங்கள் ஆர்வம் காட்டுவார்கள். ஆடி பெருக்கு அன்று வீட்டை வந்து அன்று சுத்தமாக வைத்து வைத்து அலங்கரிக்கப்பட்ட அனைத்து விளக்குகளையும் புனிதமாக இந்த நாளில் வந்து தன்னுடைய அன்னையை போற்றி தரும் முக்கியமான ஆடி பெருக்கு நாள் என்று நதிகளில் வழிபடுவது சிறப்பு வாய்ந்தவையாகும். அந்த நதியின் அடிப்படையில் தான் தற்போது இன்று காலையிலிருந்தே குறுக்குத்துறை பகுதியில் பெண்கள் பலர் நேரடியாக இந்த தாமிரபரணி ஆற்றையும் காவேரி அன்னையும் வழிபாடும் விதமாக பல்வேறு பூஜைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இங்கு உள்ள பூஜைகளில் நேரடியாக அவர்கள் வந்து மஞ்சள் கயிறு, வளையல், அதே போல பல வகையான சாதங்கள் வைத்தும் இந்த ஆடி பெருக்கை விட்டு காவேரி அன்னையும் தாமிரபரணி அன்னையும் தங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து அவர்களிடமே கேட்போம். அம்மா வணக்கம்மா, எங்க இருந்து வரீங்க? குறிப்பா அந்த ஆடி 18 அன்று இந்த விழாவை எப்படிமா கொண்டாடிட்டு வரீங்க?
சார், நாங்கள் டவுன்ல இருந்தா வரோம். வருஷம் வருஷம் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நாங்கள் இங்கே வந்து காவேரி அம்மன் கும்பிடுறது வந்து வழக்கம். இது வந்து எதுக்குன்னா அடுத்தால பருவமழை வந்து இனிமேல் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால மழை வெள்ளம் செழிச்சு வந்தாதான் நமக்கு நெல் விளையும் எல்லாமே நல்லபடியா இருக்கும். அதுக்காண்டி தான் 18 வகையான சாதம் செஞ்சு அம்பாளுக்கு இது மாதிரி செஞ்சு வச்சு ஆத்தங்கரை ஓரங்கள்ல வச்சு கும்பிடுவாங்க.
இந்த தடவை நாங்கள் ஒரு 7-8 வகை சாதம் எங்களால் முடிஞ்சது செஞ்சு வச்சு இங்கே கும்பிட்டுருக்கோம் தாமிரபரணி கரையோரத்தில். இன்னைக்கு என்ன செஞ்சாலும் நல்லா பெருகி வரும். அதுதான் ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
குறிப்பாமா இந்த நாள்ல வந்து இந்த தாலிக்கயிறு மாற்றுவதும் அது போக வளையல் வழங்குவதும் இது போன்ற நிகழ்ச்சிகள் இருக்கு. பெண்கள் இதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப எப்படி சொல்றது, இந்த நாள்ல கண்டிப்பா எல்லாருமே திருமாங்கல்யம் பெருக்கி கட்டிக்கிடுவாங்க. இந்த இப்பவுமே நாங்களும் இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே மஞ்சள் கயிறு வந்து விநியோகம் பண்ணுவோம். கண்டிப்பா இது பண்ணா ரொம்ப விசேஷம். நல்ல தீர்க்காயில் நம்ம கணவருக்கு கிடைக்கும்ன்றத நினைச்சுதான் எல்லாருமே இது செய்தாங்க.
குறிப்பா மற்ற என்னெல்லாமா படைத்து இந்த இதுக்கு பண்றீங்க? ஆடி பெருக்க ஒட்டி பல்வேறு சாமிகள் மாதிரி வடிவமைச்சிருக்கீங்க. குறிப்பாக மஞ்சள் கயிறு, பழங்கள் மற்றும் 18 வகையான சாதங்கள் வைத்திருக்கீங்க. இது தொடர்பான தகவல்.
அது வந்து ஆடி 18ஆம் பெருக்குனாலதான், அந்த 18ங்கிறதுனாலதான் 18 வகையான சாதம் நம்ம வைக்கிறதேவும். இது வந்து எல்லாராலையும் 18 நம்மளால செய்ய முடியும். ஏன்னா நாங்க சாமி கும்பிடுறதுக்கு ப்ரிப்பேர் பண்றதுனால நாங்க வந்து ஒரு 8 வகையான சாதம் வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கோம். வச்சு இதை கும்பிட்டு இது வந்து காவேரி அம்பாள், நாங்க கும்பிடுறது வந்து காவேரி அம்பாள். வருஷந்தோறும் எங்க ஆட்சி காலத்துல இருந்தே கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப ஆட்சி இல்ல, இப்ப நாங்க எங்க ஜெனரேஷன்ல செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தாலையும் தொடர்ந்து செய்வோம் கண்டிப்பா.
சொல்லுங்கம்மா, நீங்க என்ன மாதிரியான கும்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆடி பெருக்க வட்டி தொடர்பா சொல்லுங்கம்மா. இல்ல, ஆடி பெருக்க வட்டி எப்படி சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க தாமிரபரணி நதிக்கரையில? இது தொடர்பாக எப்படி சாமி கும்பிட்டு இருக்கீங்க? நேரடியாகவே பார்க்கக்கூடிய, நீங்க நேரடியாக பார்க்கலாம். குறிப்பாக இந்த பகுதியில வந்து இங்கு உள்ள பெண்கள் அனைவருமே நேரடியாக பழங்களை வைத்து பல்வேறு பூஜைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். பல்வேறு தங்களுடைய அந்த தாலி கயிறை மாற்றக்கூடிய அந்த தாலி பெருக்கு என்பவர்கள் அந்த தாலி கயிறை மாற்றக்கூடியதை நம்ம நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் புதுமண தம்பதிகள் நேரடியாக அந்த தாலியை தங்களுடைய மாற்றி தங்களுடைய இது பண்ணுவார்கள். அதே போலவே தங்களுடைய இதே போல பெண்கள் மற்ற அனைத்து பெண்களும் குறிப்பாக அந்த தாலி கயிறை அந்த மாற்றி அந்த 18ஆம் தேதி என்று ஆடி 18 பெருக்கு என்று வைத்தால் தங்களுடைய தன்னுடைய கணவர் வந்து நீரோடி வாழ்வார் எனவும் மிக அது பெரிய ஒரு ஐதீகம் என்பது உள்ளது. இன்று காலையிலிருந்தே தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரைகளில் பல்வேறு இடங்களில் குறிப்பாக குறுக்குத்துறை, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில வந்து பெண்கள் நேரடியாக வந்து இந்த ஆடி பெருக்கை ஒட்டி பல்வேறு பூஜைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த பூஜையின் போது 2 காவேரி அம்பாளை வைத்துக் கொண்டு அதன் மேலும் பழங்களை படைத்து 18 வகையான சாதங்கள், அப்படி இல்லை என்றால் 8 வகையான சாதங்களை வைத்து நேரடியாக மஞ்சள் கயிறை வைத்து வளையல் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பூஜைக்கு பிறகு அங்கு வரக்கூடிய பெண்களுக்கு தாலி கயிறு, அந்த மஞ்சள் கயிறு என சொல்லக்கூடியது, அது தாலி கயிறாகவும் அவர்கள் மாற்றுவதற்காகவும் அவர்கள் வழங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் பலர் தங்களுடைய அந்த குழந்தைகளுக்கு தேவையான பல்வேறு பூஜைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த புதிதாக திருமணமான பெண்கள் நேரடியாக வந்து தங்களுடைய இந்த தாலி கயிறை மாற்றுவதாகவும் இந்த ஆடி பெருக்கை விட்டு தங்களுடைய நதி கரைகளில் நேரடியாக இந்த பூஜை மேற்கொள்வதன் மூலமாக ஒரு நீண்ட ஆயுளை கிடைப்பதற்காகவும் தங்களுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் இந்த பூஜை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் திருச்சிக்கு அடுத்தபடியாக நேரடியாக இங்கு அதிகமான பொதுமக்கள் தங்களுடைய பெண்கள் நேரடியாக வந்து தங்களுடைய தாலியை மாற்றக்கூடியதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் ஆடி பெருக்கை ஒட்டி காவேரி அன்னைக்கும் தாமிரபரணி அன்னைக்கும் பல்வேறு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பூஜைக்கு பிறகு நேரடியாக தாமிரபரணி ஆற்றிற்கு அவர்கள் வந்து ஆராத்தி எடுத்து அதன் பிறகு அந்த ஆராத்தியை அப்படியே அந்த தாமிரபரணி ஆற்றில் விடுவார்கள். இது போன்ற ஒரு சுப நிகழ்ச்சி என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இது திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலும் தாமிரபரணி ஆற்றின் நதி கரைகளிலும் இது போன்ற ஒரு திருவிழா என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பூர்ணிமா,
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி செல்வராஜ்.